Ayyanarthunai சீரியலில் அடுத்தடுத்து நடக்க போகிற பரபரப்பான நிகழ்வுகளை நாம் பார்க்கலாம். பல்லவன் எல்லாருமே வீட்டில் பேசிக்கிட்டு இருக்கும்போது நிலா சொல்கிறாங்க, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தானே, எல்லாருமே இங்கே தானே இருக்கீங்க, நம்ம வேணால் வெளியில் எங்கேயாவது போயிட்டு வரலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சேரனும் எங்கம்மா போக, பக்கத்தில் நம்ம எங்கேயா கோயில் போயிட்டு வருவோமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பல்லவன், எப்போ பாரு கோயிலுக்கு இல்லை பக்கத்தில் உள்ள கடைக்கு இவ்வளோ தானே நீ கூட்டிகிட்டு போவ, கொஞ்சம் தூரமாக போயிட்டு வருவோமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அப்போ வேணா நம்ம பீச்சுக்கு வேணால் போயிட்டு வருவோமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சோழனும் சரி அப்போ நம்ம வண்டியிலே போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்படி கிளம்புன நேரத்துக்கு இங்கே நடேசனுக்குமே கால் வருது. இதை பார்த்தோன்னே இவருக்கெல்லாம் யார் தான் கால் பண்ணி கூப்பிடுறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு எல்லாரும் காரில் ஏறுதாங்க. நடேசன் கொஞ்சம் குழப்பமாக இருக்கிறத பல்லவன் எல்லாருமே கவனிக்க தான் செய்கிறாங்க. இருந்தாலும் சரி இவர் எங்கே போவார், ஒன்று குடிக்கிறதுக்கு போவார், இல்லைன்னா டீ கடைக்கு போவார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பி போகிறாங்க. அப்படி போகிற வழியில் பல்லவனுக்கு பசி எடுக்கவுமே ஒரு ஜூஸ் கடையில் நின்று ஜூஸ் குடிக்கிறாங்க. அதே சமயம் நடேசன் இவங்களை தாண்டி பரபரப்பாக எங்கேயோ சைக்கிளில் கிளம்புற மாதிரி தெரியுது. இதை பார்த்த உடனே எல்லாருமே என்ன அப்பையா இவ்வளோ பரபரப்பாக போகிறாங்கன்னு சொல்லிட்டு பின்னாடி போய் பார்க்க போகிறாங்க. அப்போது நிலாவுமே எதுக்கு இதெல்லாம் போய் பார்த்துக்கிட்டு, அவங்க எங்கே இங்கே பக்கத்தில் தான் எங்கேயாவது போவாங்க, நம்ம கிளம்போன்னு சொல்கிறாங்க. இல்லை எங்கள் அப்பா என்றைக்குமே இந்த மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாங்க. அதுக்கு பாண்டியனும் ஆமாம் இருந்தாலும் இப்படிலாம் பதட்டப்பட மாட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க சைக்கிளை நிப்பாட்டிட்டு ரோடை கிராஸ் பண்ணி இன்னொரு ரோட்டுக்கு போகிறாங்க. இதை பார்த்ததுமே இவர் அந்த ரோட்டுக்கு எதுக்கு கிராஸ் பண்ணி போகிறாரு, அப்படி போகிறதா இருந்தால் சைக்கிளே போகலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. சைக்கிளை இங்கே விட்டுட்டு போகிற அளவுக்கு அப்படி என்ன விஷயமா இருக்கும்னு சொல்லிட்டு இங்கேருந்து எல்லாருமே ஆர்வத்தோடு பார்த்துட்ருக்காங்க. இவங்க பார்க்குறத பார்த்ததுமே பல்லவனுக்குமே ஆர்வம் வந்துடுது. அப்படி என்ன விஷயத்தை தான் அவர் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு பல்லவனுமே வந்து பார்க்குறாங்க. ஆனால் நடேசனுக்கு ஃபோன் வந்தது, ஒரு அம்மா கிட்டேருந்து ஃபோன் வந்திருக்கும். அதை தெரிஞ்சதும் தான் அவங்க ரொம்பவே பதட்டத்தோடு வந்திருப்பாங்க. வந்ததோடு அவங்க நேராக ரோடை கிராஸ் பண்ணி போய் ஒருத்தங்களை மீட் பண்ணுறாங்க. அவங்க சந்திக்கிற அந்த அம்மா ஒரு வடக்குல இருந்து வந்த ஒரு குஜராத்திக்காரங்க மாதிரி தான் இருக்கிறாங்க. அவங்கள பார்த்ததுமே இங்கே பல்லவன், பாண்டியன், சேரன், சோழன், அது போக நிலா எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக் ஆகுது. நிஜமாவே அப்போ இவங்க தான் பல்லவனோட அம்மாவான்னு சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க. அப்போ சேரண்ணன் சொல்கிறாங்க, இல்லை இது பல்லவனோட அம்மாவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, அவங்கள பார்க்கும்போது பல்லவனோட அம்மா மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அப்போ சின்ன வயசு, அப்போ பார்த்த மாதிரி அவங்க எப்படி இப்போவும் இருப்பாங்க, எனக்கு தெரிஞ்சு இது பல்லவனோட அம்மாவாக இருக்கிறதுக்கு தான் அதிகபட்சமாக வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சோழன் சொல்கிறாங்க. இப்படி மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்கத பல்லவன் கவனிக்கிறாங்க.
ஒருவேளை இவங்க தான் என் அம்மாவா, நான் வேணா ரோடை கிராஸ் பண்ணி போய் பேசட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சேரன், டேய் எதுவுமே உண்மை தெரியாமல் நீ பாட்டுக்கு போய் பேசி அது தேவையா ஏதாவது பிரச்சனை வர்றதுக்கு, அதனால் நீ சும்மா இரு. இப்போ என்ன உனக்கு உன் அம்மாவா அவங்கன்னு தெரியணும் அவ்வளோதானே, இரு அண்ணன் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன், நீ தயவு செஞ்சு அது வரைக்கும் அமைதியாக இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனை இந்த சைடு விட்டுட்டு நம்ம சேரன் மட்டும் கிளம்புறாங்க. அதை பார்த்ததுமே பாண்டியன் சொல்கிறாங்க, அண்ணன் நானும் வரட்டுமான்னு. வேணாண்டா, நீ வந்தால் அவர்கிட்ட பொறுமையாகவே பேச மாட்ட, நீ ஏதாவது சண்டை போடுவ, அதனால் நீ இங்கே நில்லுன்னு சொல்லிட்டு சேரன் மட்டும் போகிறாங்க. அப்போது நிலாவுமே நானும் வரேனே, எதுக்கு நீங்கள் தனியாக போய்க்கிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா இருக்கட்டும், அவர்கிட்ட நான் போனால் கொஞ்சம் பக்குவமாக பேசுவேன், இல்லைன்னா அவர் கொஞ்சம் கோவப்படுவார், அதுக்கப்புறம் நமக்கு ஏதாவது வேண்டாத இதாக தான் இருக்கும், நம்ம வேற ரோட்டில் நின்றுட்டுருக்கோம், இங்கே வச்சு இவ்வளோ தூரம் நம்ம பேச வேண்டாம் தான் எனக்கு தோணுது அப்படின்னு சேரன் சொல்கிறாங்க. உடனே பல்லவனும், அப்போ நீ இப்போவுமே அங்கே போக வேண்டானே, நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம், எனக்கு வெளியில் வர்றதுக்கே மனசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நிலா, ஏன் பல்லவா இப்படிலாம் பேசுகிற, நம்ம எங்கேயாவது போவோம், உனக்கு அப்போந்தான் கொஞ்சம் மனசுக்கு மாற்றமாக இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை அண்ணி, எனக்கு இதை பார்த்ததுமே எனக்கு மனசு வெறுக்குது, ஒருவேளை இவங்க தான் என் அம்மாவாக இருக்குமா, நான் நேர்லேயே போய் கேட்குறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சேரன் எல்லாருமே நம்ம நடேசன் கிட்ட போக போகிறாங்க. ஆனால் அப்புறம்தான் தெரிய வருது, அது பல்லவனோட அம்மா கிடையாது, அவங்க வேற யார்கிட்டயோ பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. இது தெரிஞ்சதும் தான் எல்லாருக்குமே கொஞ்சம் நிம்மதியாகுது. சேர சோழ பாண்டியன் பல்லவன் நிலா எல்லாருமே சந்தோஷமாக எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தாங்க. ஆனால் இங்கே நடேசன் பண்ண விஷயத்த பார்த்ததுமே எல்லாருமே சோகமாக வீட்டுக்கே கிளம்புறாங்க.